சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
நான் வந்து சமீபத்துல ஃபேஸ்புக் பார்க்கும்போது ஒரு பதிவு அன்பர் போட்டிருக்காங்க. அந்த பேர் எப்படி போஸ்ட்ல வருதுன்னா, ஆதிபரன் அரசம்பதி. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஓணான் சேனலில் ஒருவன் புலம்பினானாம், எலுமிச்சம் கனியில் குழந்தை வருமா, உங்களுக்காக வேறு ஒருவர் வாதாட முடியுமா என்று நல்ல மனம் உள்ளவர் இறைவனிடம் வாதாடினால் இறைவன் தருவார் என்பதற்கு சாட்சிகள் வேண்டுமா ஓணானே அப்படின்னு போட்டிருக்காரு. அப்ப நம்ம சேனலை வந்து சாணான்னு அவரு இது பண்றாரா ஐயா?
ஐயா, நானும் வந்து அதை சர்ச் பண்ணி பார்த்தேன். அது யாருடைய இதுனாக்கி நம்ம அரசம்பதி sivachandran இருக்கார் இல்லையா, அவருடைய ஃபேஸ்புக்.
sivachandran அந்த அன்பரா? சரி.
சரியா? நானும் வந்து இதுதானான்னு சொல்லி வேண்டாம் பாருங்க, இது அவருடைய ஆதாரபூர்வமான பேஜ். சரியா? அப்ப வேற யாரா டூப்ளிகேட்டா இருந்துடக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். அது அவருடைய ஆதாரபூர்வமான நிறைய பதிவுகள் அவரை பத்தி தான் வந்துட்டு இருக்கு.
ஐயா, நீங்க அன்பர்னு சொன்னீங்க இல்லையா, அந்த sivachandran அவர் பாடக்கூடியவர் தானே இந்த கச்சேரி?
ஆமா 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 ஆமா, அவரே தான். அவர் தான் அரசம்பதி sivachandran. சரியா?
அரசம்பதி.
இப்போ என்னன்னாகி அதுக்கு ஓனான்னு எதுக்கு போடணும், சாணான் சேனல்லையும் போட்டா என்ன? அய்யாவழியில ரெண்டு கான்செப்ட். ஒண்ணு வந்து இல்லறத்தை விட்டு தவம் இல்லை கான், நீ குடும்பஸ்தானா இரு.
ஆமா,
என்ன ஒண்ணு பண்டாரம்.
பண்டாரம்.
பண்டாரங்கிறது என்ன தெரியுமா ஐயா? எல்லாமே இழக்கணும், சொத்து பத்து எல்லாமே இறக்கணும். இப்போ இல்லறத்துல இருந்தனாக்கி அவன் இல்லறத்தோடு இருக்கான், சாமியை கும்பிடுறான்.
ஆமா, நம்ம வாழ்க்கை
இப்போ அவனுடைய காஸ்டியூம் எப்படி இருக்கும்? சாதாரணமா ஒரு வெள்ளை வேட்டி ஒரு சட்டையா இருக்கும். முழுக்க முழுக்க காவி கொடுத்துட்டு எப்பவும் 24 மணி நேரத்தை ஒருத்தன் வந்துட்டு காவியோட இருக்கிறாருன்னு வைங்களா. அப்ப அவரு வந்து என்ன நினைப்போம்? பண்டாரம்.
அவருக்கு ஆனா எந்த பொருளும் இருக்கக்கூடாது,
அவருக்கு பேர்ல கரெக்டா சொன்னீங்க, எந்த பொருளுமே அவருக்கு பேர்ல இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
இந்த துவையல் தோசைக்கு போறவங்க கதை தெரியுமா உங்களுக்கு?
அவங்க நிலத்தை வீடு
என்ன எல்லாருமே சொல்லிடுவாங்க ஈஸியா துவையல் தோசைக்கு போங்க. ஆனா அதோட முக்கிய தத்துவம் என்ன தெரியுமா? தன் பேர்ல எந்த சொத்தும் இருக்கக்கூடாது, எந்த எந்த எது அசையும் பொருள் அசையாத பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது.
உடைமை எதுவும் இருக்கக்கூடாது.
அந்த 3 நேரம் குளிக்கணும், ஒரு நேரம் வந்துக்கிட்டு அன்னம் குடிக்கணும். சரியா? அது மட்டும் இல்ல, முக்கியமாட்ட என்ன தெரியுமா? முக்கியமா என்னது, அந்த அன்னம் குடிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு 21 வீடு போய் இறந்து தான் குடிக்கணும்.
21 வீட்டுல போய் அன்னம் கேட்டு, ஆமா அதே மாதிரி
பொருளெல்லாம் சேகரிச்சு தான் குடிக்கணும். அவன் ஏசுவான் பேசுவான் எல்லாம் கேட்டுட்டு பொறுமையா இருக்கணும். அங்க போய் வந்துக்கிட்டு அவன் ஏசிட்டான்னு சாவெல்லாம் போடக்கூடாது. எதுனால ஆண்டவா நீர் அளந்துன்னு இருக்கணும்.
அவ்வளவு பொறுமையாக இறைவன்
அவன் தான் பண்டாரம். துவையல் தவசு பண்டாரம்னாக்கி இந்த லேபிள் வேணும்.
இந்த அளவு அவரு செயல்பட்டு மனம் அந்த அளவு பக்குவ நிலைக்கு வரணும்.
அந்த வாசகத்தை படிச்சு பார்த்து சொல்லிடுவோமா? இப்போ அந்த துவையல் பண்டாரங்கள் வந்து வாகைப்பதியில எந்த கேட்டகரியில அவங்களோட மனநிலை எப்படி இருந்தன்னு நூல் சொல்லுதுன்னு பாப்போமா?
பாப்பா.
என்ன இதை வாசிங்க.
மண்ணுடன் மனைகள் ஆசை, மாடுடன் வீடு ஆசை, பொன்னுடன் பொருளின் ஆசை, பூதல பெண் பொன்னின் ஆசை.
இது பொருள் என்ன? மண்ணுடன் மனைகள், நம்முடைய வீட்டடி இருக்கு இல்லையா, இது நம்முடைய தோப்பு துறவங்களுக்கு அந்த ஆசை இல்லாம,
வீடு, மாடு, வீடு, இதெல்லாம்
எதுவுமே ஆசை இல்லாம,
பொண்ணு, பொருள், ஆசை, பூதளம் வேற ஏதாவது பொருட்கள் மேல ஆசை, பொன்னின் ஆசை எண்ணுடன் எழுத்தின் ஆசை, இரடு பொல்ல ஆசை, வேசை ஒண்ணு போல் ஆசை நீக்கி உடையவன் ஆசை கொண்டார்.
பொண்ணு பொருள் ஆசை இல்லாம, அவனுடைய ஆசை எதுலதான் இருக்கணும்?
உடையவன் இறைவன் மேல,
இறைவன் மேல மட்டும்தான் இருக்கணும். இந்த சாணானுக்கு ஒரு டெபினிஷன் சொன்ன தெரியுமா? கூர்மையானவனே.
ஆமா, அவனுக்கு எப்பவுமே அவனுக்கு சிந்தனை எல்லாம் உயிர்லே இருக்கும்.
அப்படி அவன் கூர்மையாடு இருக்கணும்.
உயிர் இறைவன்,
அந்த ஆமா, அதுதான் இருக்கணுமே தவிர மீதி எல்லாமே வந்துன்னுட்டு என்னது இருக்காது அவனுக்கு வந்துன்னுக்கிட்டு எல்லாமே சிற்றின்பம். பேரின்பம் எதுன்னாகி இறைநாமம் மட்டும்தான் அவனுக்கு பேரின்பம்.
இறை உணர்வுல அந்த உயிர் வந்து இறை தொடர்புலே இருக்கும்.
இறைநாமம் தான் அவனுக்கு பேரின்பம், மற்றது எல்லாமே சிற்றின்பம்.
சரி,
எல்லாத்தையும் விட்டுறணும். அதாவது அந்த துவையல் துவசத்துக்கு போனவங்க வந்துட்டு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாமே கிடைச்ச பைசாக்கு டக்குன்னு வித்துட்டு அப்படி சடனா போயிட்டாங்க,
எதுவுமே வேண்டாம், இறைவனே வேணும்னு சொல்லிட்டு நடந்தாங்க.
நடந்தாங்க. அடுத்த லைனுக்கு வாங்க.
கொண்டவர் மனதில் பூண்டு குருபரா தஞ்சம் என்று பண்டு நல் துவரையும் பதி வடவாசல் தன்னில் சென்று நல் வாகை சூழ்ந்த செகல் கரை தனிலே வந்து இந்த நல் பதி இதாகும் என்றவர் இருந்தார் தானே.
இதுக்கு பொருள் சொல்லுங்க.
அதாவது மனதில வந்து இந்த ஆசைகளை எல்லாம் துறந்து இகபரா குருபரா தஞ்சம் என்று, இறைவனை குருவாக தஞ்சம் என்று பண்டுள்ள அந்த துவரையம்பதியினுடைய வடவாசல் அதுல வந்து வாகை மரம் சூழ்ந்த இடம் சொல்றாங்க ஐயா. அது
அது எப்படி தெரியுமா? குருபரா தஞ்சம்னாகி சிவனே நீ தஞ்சம்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யறாங்க?
பண்டு நல்
துவரையும் பதிக்க வடக்கு வாசல்ல தான் வந்துட்டு எந்த பதி அமைஞ்சிருக்கு?
வாகைப்பதி, வாகை நல்பதி இதாகும்.
வாகை நல்பதி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு புரிஞ்சு இல்லையா? அதை வந்து எப்படின்னாக்கி துவரையும் பதிக்க நேர் வடவாசல்ல எதுவும் அமைஞ்சிருக்கு, மலை அமைஞ்சிருக்கு.
மருந்துவாழ் மலை
அதே மாதிரி அந்த எதிர்க்கு தெரியுமா எந்த வாசல்?
வடவாசல்
வடவாசல். அந்த துவரம்பதிக்கு வடவாசல்ல கடற்கரை பகுதியில எது வாகை நல்பதி அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கோட் பண்றாங்க.
அமைஞ்சிருக்கு. இருந்தவர் தலமும் பார்த்து ஏக நல்வழியும் கண்டு பொருந்திடும் ஞானவான்கள் புண்ணியர் மனதில் எண்ணி தலைமுறை வினைகள் அற்று சாமியை மனதில் ஏற்றி அலைவாய் கரையில் அமர்ந்திருந்தார் சான்றோரே.
இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, சொன்ன உடனே வந்துட்டு எங்க போறாங்க, வாகபதிக்கு போறாங்க.
கடற்கரை
அங்க பத்தி இடத்தெல்லாம் பாக்குறாங்க. பார்த்துக்கிட்டு வந்துட்டு சாமியை மனசில் எண்ணின்னு சொல்லி சொல்றாங்க.
மனதில் ஏற்றி.
ஆமா, இப்போ இதுல வந்துட்டு சாமி சுவாமி இதுக்கெல்லாம் பொருள் என்ன தெரியுமா? இப்ப அம்மைமார் தவம் இருக்கும்போது கூட சுவாமிங்கிற நிறைய வாசகங்கள்லாம் வரும்.
ஆமா ஆமா.
இப்ப சுவாமி நாய்க்கு வந்து நம்ம அகில திருட்டின்படி யாரை குறிக்கும்னு சொல்லுங்க?
இப்ப சில ஆட்கள் ஐயா தான் பெரம்பு அந்த உத்திராட்சம் எல்லாம் போட்டு இருக்கும்போது
இல்ல எப்படின்னாக்கி சுவாமி நாய்க்கு இப்போ நாராயணன் சுவாமி, அப்பாவுக்கு அர்த்தம் என்ன?
சுவாமி. ஆமா,
சுவாமின்னு அர்த்தம் என்ன?
இறைவனை குறிக்கக்கூடியது ஆதி திருமால் இல்லது இறை அவதாரத்தை
அந்த சுவாமிங்கிற வார்த்தை வந்துட்டு கடவுள் இறைவன்கிறத குறிக்கிறது.
குறிக்கிறது. ஆமா,
இப்ப வைகுண்டர்னு தான் வந்துட்டு எங்க இருக்கும்? நம்ம ஏட்டுல எல்லாமே இருக்கும்.
ஏற்ற வைகுண்டம் தான்.
நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்? சுவாமின்னு சொல்லுவோம், சேர்த்து சொல்லுவோம். அப்ப அதுக்கு அர்த்தம் என்னது?
ஆமா, இறைவனை தான் குறிக்கிறது.
இறைவன் படைத்தவர் அப்படிங்கிறத குறிக்கும். அப்படிதானே?
ஆமா,
இப்ப நம்ம வந்து சாணான்னு வந்து ஓனான்னு சொன்ன திரு sivachandran அவர்கள் எப்படி போட்டிருக்காருனாக்கி sivachandran சுவாமின்னு போட்டிருக்காரு. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன?
இது அவதார இத வந்து அந்த இதெல்லாம் வந்து பொய் வேடமா இருக்குமா ஐயா? சில இது நான் தான் ஐயான்னு சொல்லிய மாதிரி வருது.
இல்ல இல்ல, அதோட பொருள் என்னன்னு கேக்குறேன். அப்ப வந்து அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்கி நான் தான் கடவுள்.
அப்படி சொல்லக்கூடாது இல்லையா?
இல்ல, அது கூட பொருள் அவருடைய பெற்றோர்கள் இட்ட பேர் அது. இப்போ நல்லா தெரிஞ்சிடுங்க, ஒரு பெயர் வந்து பெற்றோர்கள் விடுறாங்க, அது பெயர்.
ஆமா,
நம்ம வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் ஆட்டு என்ன ஒண்ணு எடுத்து வைக்கிறோம் இல்லையா, ஒரு பட்டம் மாதிரி.
தகுதி.
இப்போ வந்துட்டு இப்போ ராமனி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து MA BL போடுறாரு, அது அவருடைய குவாலிஃபிகேஷன்.
அவருடைய படிப்பு சான்றிதழ் இருக்கும்
ஒரு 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 வைத்தியர் இருப்பார், அது அவருடைய என்னது, ஒரு குவாலிஃபிகேஷன்.
அவருடைய அந்த
இப்போ திரு sivachandran சுவாமி அப்படின்னு சொல்லும் போது வந்து சிவச்சந்திரன்ங்கிறவர் கடவுள்னு பேர், பெற்றோர்கிட்ட பேர் இல்லை. நான் அதை தான் சொல்ல வரேன். இப்ப சுவாமின்னு பேர் வச்சிருந்தா அது வேற.
அது
ஆனா இப்ப எப்படின்னாக்கி இப்ப வந்து ராமனி, இப்போ ராமன் இருக்கான், ஒரு மனுஷன் இருக்கான்னு வைங்களா.
ஆமா,
இப்போ அவருக்கு முன்னால வந்துட்டு ஒரு பட்ட பெயராட்டு வந்துட்டு ஏகம் படைத்தவர் அப்படின்னு ஒரு கோட் போட்டுக்கிட்டு ராமன்னு போட்டாக்கி வந்துக்கிட்டு அந்த மனிதனுக்கு பின்னால் அப்படி கோட் போடும் போது அது என்ன வரும்?
அது முற்றிலுமாக அது இறைவனை குறிக்கக்கூடிய மாறிடும் மாறிடும்.
அதோடைய பொருளே வந்துட்டு மாறுபடுது, அப்படிதானே? அது மாதிரி இந்த சுவாமின்னு சொல்ல சொல்லுக்கு பொருள் என்னன்னாக்கி இறைவன் அர்த்தம். இப்போ நம்ம வந்து சாணான வந்து இருந்துகிட்டு ஓனான்னு சொன்ன sivachandran எப்படி போட்டிருக்காருன்னா சுவாமி சுவாமிகள்னு போட்டிருக்காரு. அப்போ இதோட பொருள் எப்படி வந்துரும்னு தெரியுமா?
இவருதான் ஐயா மாதிரி நமக்கு மக்களுக்கு விட்ட ஒரு எண்ணத்தை மறைமுகமா ஊன்றுறாரு.
அதான், அதாவது இவங்க வந்து ப்ரீ பிளான் பண்ணி அப்படியே ஸ்கெட்ச் போட்டு அப்படியே போட்டு வராங்க. முதல்ல ஒரு பேரு, அதுக்கப்புறம் ஒரு பேரு, அதுக்கப்புறம் இப்படிலாம் போட்டு என்ன சொல்லிடுவாங்க, இதுல அந்த ஊர்க்காரங்க இந்த பட்டத்தை தந்தாங்கன்னு சொல்லி அப்படி அது ஒரு ஷோவா வச்சுக்கிடுவாங்க. அது அவங்களுடைய பிழப்பு. ஆனா நான் இது எதனால சொல்லணும்னா, இந்த சான்றோர் மக்கள் சாணார்கள் ஏமாந்து விடக்கூடாது இல்லையா?
நம்ம நோக்கம் வந்து சாணார்கள் இந்த வலையிலிருந்து வெளியே வரணும்
இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சிடுங்க, குருவென்றால் பொருள் என்ன? உகப்படிப்புல வந்து குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவசிவா முறையோ முறையோ முறையோ, அப்படிதானே?
அப்படின்னு வருது. சிவா முறையோ முறை, சிவ சிவ ஆண்டிக்கும் ஆண்டிசிக்கும் வருது
இப்ப குருவுக்கு வரக்கூடியது பொருள் என்னன்னாகி சிவனுக்கும் பார்வதிக்கும் முறையிடுங்கிறது அதோட பொருள்.
பொருள்.
அப்போ ஆக ஐயாவளிக்காரங்க வந்து குருன்னு சொல்லும் போது அந்த பெருமை யாருக்கு அதுல போகுது?
அது ஆதி ஏக சிவனை குறிக்கும்.
இப்போ இவர் வந்து நிக்கிட்டு இவருடைய பெயர் வந்து sivachandran. இவர் முன்னால குருன்னு போட்டாகி என்னதாகி போகுது? தனியாட்டு நான் வந்து ஒரு சிவன், இதுக்கு புற வந்துட்டு sivachandran சுவாமிகள் அப்படி போடும்போது எப்படி பொருளாகி போகுது? நான் கடவுள்.
நான் கடவுள்னு சொல்றத மறைமுகமா மக்கள் மத்தியில கொண்டு வர்றாங்க.
இப்படி வந்து இவங்க ஒரு ஒரு அப்படியே ஒரு ஃப்ரேம் பண்ணி அப்படியே கொண்டுட்டு வர்றாங்க. இப்போ இனி அவர் ரிவர்ஸ் கியர் போட முடியுமா? போட முடியாது. ஏன்னா போட்டாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. இனி என்ன செய்ய முடியும்னா இந்த மக்கள் இதுல இருந்து விழிப்புணர்வு தான் அடைய முடியும். நம்ம விழிப்புணர்வு தான் ஏற்படுத்த முடியுமே தவிர நம்ம வந்து சொல்லாத செய்யாதன்னு சொல்ல முடியாது. அது அவருடைய தார்மீக உரிமை.
யார் என்ன போட்டாலும் இறைவனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த மாய வலை
ஐயா, இந்த பொய் வேஷம் எதனால வந்துட்டு சாமானிய மாட்டு வந்து வைகுண்டர்கிட்ட நெருங்க முடியாது.
அது ஏக இறைவன்.
அவரு வந்துட்டு அதாவது குரங்காட்டம் பார்த்துடுவேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை வச்சிருப்பார்.
ஆமா,
எப்படி குரங்காட்டம் பார்த்துக்கிடுவேன்.
குரங்காட்டம் பார்த்து
அப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு என்ன செய்வார் நாய்க்கு வந்துட்டு அவர்கிட்ட வர வர அங்கங்க சில பொய் வேஷங்கள் எல்லாம் காணிப்பார். மக்கள்லாம் அங்க போய் காலில் போய் பொத்து பொத்துன்னு விழுவாங்க. இவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அதனால பொத்து பொத்துன்னு மனுஷனு காலில் விழுந்தனால அவருக்கு என்ன பக்தியை சோதிப்பார். என்னைக்குமே அவர் என்ன செய்வார்னாக்கி பக்தியை பல நாள் சோதிப்பார்.
அதுல வாசகங்கள் வருமே, நிறைய வாசகங்கள்.
பக்தியை சோதித்து அது வந்துட்டு பல நாள் சோதிப்பார்.
அன்பான வேரை அலைச்சல் செய்து ஏற்பது
ஏற்பதுண்டு வம்பான மாத்தானே வளர்த்தே அறுப்பது.
அறுப்பது.
பக்தி சோதிப்பது. இப்ப வந்துட்டு நெருங்கி வரவனுக்கு வந்து இப்படி சில பொய் வேஷங்கள் எல்லாம் காணிப்பார். காணிச்ச உடனே இதெல்லாம் இவங்க தான் சாமின்னு நினைச்சிட்டு அங்க போய் விழுவாங்க. அவங்களுக்கு பலன் கிடைக்குமா?
இந்த ஆசாமிய காலில் விழுந்தா எப்படி பலன் கொடுப்பாரு?
<laughs> இப்போ சாணான ஓனான்னு சொல்லிக்கிட்டு இதுக்கப்புறம் இவரு கடவுள் ஆக முடியுமா? என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? நீங்களும் வைகுண்டராகலாம், நானும் வைகுண்டராகலாம்.
அந்த கிளிப்பிங்ஸ் பார்த்தேன் ஐயா, அது சரியில்லை இல்லையா போட்டு.
அப்படி ஆக முடியுமா? இவர் எந்த அடிப்படையில சொல்றாருனாக்கி, முத்துக்குட்டிங்கிறவங்க வந்து ஒரு நிலைக்கு போய் வந்துட்டு என்னது இவர் அந்த ஏடை நம்புறாரு இல்லையா? இவர் நம்புறது வந்து முழுக்க முழுக்க swamithooppu ஏடு.
ஆமா,
பேசுறதுதான் வந்து வந்து என்ன சொல்றாரு, நாராயணர் வைகுண்டமானு கேட்டா அங்க பார்த்தாக்கி முத்துக்குட்டிங்கிற சம்பூர்ண தெய்வம் தான் வைகுண்டமாகலாம் அதான் வச்சிருக்காரு.
அததான் எப்போ கையில வச்சிருக்காரு.
அவருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படின்னாக்கி என்ன சொல்றாரு, நீங்களும் வைகுண்டராகலாம் நானும் வைகுண்டராகலாம் அப்படின்னாக்க அர்த்தம் என்னன்னாக்கி வந்துட்டு நானும் இனி வைகுண்டர் ஆக போகிறேன்.
நானும் வைகுண்டராகி உங்களை காப்பாற்ற.
அதனாலதான் பேர்ல, அதாவது நல்லா தெரிஞ்சிடுங்க, சாமானியமாட்டு யாராவது பெரம்பெடுக்க முடியுமா?
அது எனக்கு நிறைய நாளா அந்த கேள்வி இருந்த ஐயா, இவர் பெரம்பு வச்சிருக்காங்க, அது எப்படி ஐயா?
நல்லா அதான் சொல்றேன் கேளுங்க. இப்போ ராம அவதாரத்துல அவருடைய சிம்பல் என்னது
வில்லு வச்சிருப்பார், கோதண்டம்
வச்சிருப்பார், அது அவருடைய சிம்பல். அதை சாமானியமாட்டு ஒரு மனுஷன் தூக்கிட்டு போக முடியுமா? அதே மாதிரி ஒரு ஷோக்கு காட்டிடலாம், ஒரு சினிமால நடிக்கிற காட்டிடலாம், நாடகத்துல நடிக்கிற காட்டிடலாம், எப்பமாவது வந்துட்டு இந்த நம்ம தசராக்கு வந்து வேஷம் போடுறதுக்கு வந்துட்டு வச்சுக்கலாம்.
காட்டு முடிச்சு
அந்த அந்த வேஷத்தோட முடிஞ்சு. லைஃப் டைமா ஒருத்தர் வந்து அப்படி வில்ல தூக்கிட்டு தெரிய முடியுமா?
முடியாது, கூடாது.
கூடாது,
அது வந்து இறைவனை, ஆமா கூடாது.
கூடாது. சரியா? இப்ப அடுத்தது வந்துட்டு என்ன நடந்து, எந்த அவதாரம் நடந்து? கிருஷ்ண அவதாரம், அப்படிதானே?
கிருஷ்ண அவதாரம்
அதுல வந்து அவருடைய கையில வச்சிருக்கிறது என்னது
புல்லாங்குழல் எப்போதுமே மயக்கக்கூடிய,
வச்சிருக்க, அப்படிதானே? இப்ப வந்து ஒரு ஆர்டிஸ்ட் கூட என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு தொட்டு கும்பிட்டுட்டு அதை எடுத்து ஊதிட்டு அதுல வச்சிருவாங்க. அந்த புல்லாங்குழல வந்துட்டு லைஃப் டைம் ஆகட்டும் வச்சுட்டு கொண்டு போக முடியுமா?
கொண்டு போக முடியாது.
கொண்டு போனாக்க வந்து என்ன நிசாரமாட்டாயிரும், அப்படிதானே?
அந்த பொருள் இறைவனுக்கு தன்மையை பிரதிபலிக்காது.
இப்போ mahavishnuவின் வைகுண்ட அவதாரத்துல அவருடைய சிம்பல் என்னது?
பெரும்பாலான மக்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த பெரம்பு தான்
சுரக்கூடு, பிரம்பும் சுரக்கூடு.
சுரக்கூடு, பெரம்பு
காரணம் என்னன்னா இது பண்டார அவதாரம்.
அவதாரம்.
பண்டார அவதாரத்திற்கு அவருக்கு அவருடைய காஸ்டியூம் என்னது?
ஓ, அப்ப சுரக்கூடு, அந்த பெரம்பு,
பிரம்பு. காஸ்டியூம் என்னது?
அந்த காவி வஸ்திரம்.
காவி வஸ்திரம், அப்படிதானே?
ஓ, இவர் அதை தான் புரிஞ்சு புரிஞ்சு.
உங்களை நல்லா புரிஞ்சுட்டு இல்ல? காவி வஸ்திரம் தான் அவருடைய காஸ்டியூம்ஸ். இப்போ இதை இன்னொருத்தர் லைஃப் டைமா போட்டாகி அவர் என்ன சொல்றாரு? என்ன போட்டாகி அவரு தான் கடவுள்னு ப்ரொஜெக்ட் பண்றாரு.
இப்ப நான் கடவுளா இருக்கேன் அந்த மாதிரி.
இப்போ எப்படி தெரியுமா, அதாவது mahavishnuவின் வைகுண்ட அவதாரத்தில் உள்ள பெரம்பை அவர் எடுத்தாச்சு, சுரக்கூட எடுத்தாச்சு, முழுசு ஒரு லைஃப் டைம் ஸ்டைலாட்டு வந்து காவி போட்டாச்சு.
சரியா? Life time style வந்துட்டு என்னது காவி போட்டாச்சு.
Life style.
இப்போ இதெல்லாம் மொத்தமா பார்க்கும்போது அதுல என்ன தெரியும்? இப்போ ஒரு ட்ரெஸ் கோடுன்னு ஒண்ணு உண்டு பார்த்துருங்க. எப்படின்னாக்கி உங்களுக்கு தெரியும், ஒரு டாக்டர் இருக்காருன்னு வைங்களா,
அவர் ஒரு வெள்ளை கோட்டெல்லாம் போட்டுட்டு ஸ்டெத்து வச்சிருப்பார்,
போட்டுட்டு ஒரு வச்சிருப்பார், அப்படிதானே? ஒரு ட்ரெஸ் கோடு. ஒரு போலீஸுக்கு ஒரு ட்ரெஸ் கோடு இருக்கு,
அவர் யூனிஃபார்ம் போட்டு ஜம்முன்னு நிற்பாரு.
ஒரு நேவில இருக்கவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் கோடு உண்டு, ஒரு வாட்ச்மேனா இருந்தாலும் ஒரு ட்ரெஸ் கோடு உண்டு, அப்படிதானே?
ஒயிட்.
இப்படி எல்லாருக்கும் ஒரு ட்ரெஸ் கோடு உண்டு, அப்படிதானே? ஒரு செல்வந்தருக்கு ஒரு ட்ரெஸ் கோடு உண்டு,
ஆமா ஆமா, அவர் வெள்ளையம் வெள்ளையம் போட்டு ஒரு நேரி எல்லாம் போட்டுட்டு
அதில் போட்டு எடுத்துருப்பேன். இப்போ வந்து பண்டாரத்துக்கு என்ன ட்ரெஸ் கோடு?
நம்ம காவி தான், காவியா
காவி. அவருடைய ஆபரணம் என்ன? ஒரு ருத்ராட்சமும்
உருத்ராட்ச மாலை வச்சிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி சுர கூட வச்சிருப்பாங்க.
சொரக்கூடு எடுக்க மாட்டான்ல அவன். அவன் வேற இடத்துல வச்சிருப்பான், திருவோடு தானே மாதிரி தானே வச்சிருப்பான்.
ஓ, அந்த இது.
அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுடுங்க. இது இப்போ வந்து ஒரு பண்டாரம் இருக்காருன்னு வைங்களா, இப்போ எத்தனையோ பண்டாரங்கள் வராங்க, யாராவது பெரம்போ இதையும் சுரக்கூட தூக்கிட்டு வராங்களா?
அப்படி வரல, பெரம்பு வச்சிருப்பாங்க,
யாரையா வச்சிருப்பா பெரம்பு? கோயில ஆட்டக்கார அந்த பெரம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அங்க வைக்க தவிர அது கொண்டுட்டு வர மாட்டான்.
கொண்டுட்டு வர மாட்டாங்க. ஆமா,
பெரம்பு யாரும் வைக்க எடுக்க மாட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
அந்த கோயிலோட வச்சு முடிச்சிருவாங்க.
அதுவும் மரியாதை போச்சு இல்லையா?
மரியாதை போச்சு. ஐயா பொருளை அங்கே எடுத்துட்டு அங்கேயே வச்சிருவாங்க.
ஆமா. இப்போ இது எல்லாமே அபகரிச்சு வச்சுக்கிட்டு பேருக்கு பின்னால சுவாமினாகி கடவுள், முன்னால சிவனுக்கு இதையும் போட்டுட்டு இருந்தா அதோட அர்த்தம் என்ன?
இது
நானே கடவுள்.
நானே கடவுள்.
ஆமா, நானே கடவுள், நீங்களும் வைகுண்டராகலாம், நானும் வைகுண்டராகலாம்ங்கிற ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னார் இல்லையா?
இப்ப மக்கள் ஐயா இன்னும் ஒரு சில நேரத்துல கூட ஒரு தகவல் வந்து அது சரியான்னு தெரியல, நான் இறைவனுடைய 11வது அவதாரம்,
அது வந்து அதுக்கு சர்ச்சையெல்லாம் வந்து எடுத்து இதாச்சு, அது எடுத்துட்டாங்க.
அதை எடுத்துட்டாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கோடுல எல்லாம் இப்படி இருக்குது. இப்போ இவர் எங்கேயாவது வந்து இந்த வாகைப்பதி தவசு மாதிரி வந்துட்டு ஏதாவது போய் தவம் இருந்தார். இப்ப வாகைபதி தவசுல என்ன துன்பம் அனுபவிச்சாங்கன்னு பாத்துருவோமா?
ஆமா பாப்போம் ஐயா. கடல் நீர் குளித்து கலம் கழுவி தான் சமைத்து தடவரையில் போட்டுத்தான் உண்டு எல்லோரும் மடல் கொண்டு நிழல் போட்டு மக்கள் அந்த சான்றோர்கள் முன்னூல் படி ஆயன் மொழிந்த பிரகாரம் இன்பத்து நாள் வரையும் இருக்கும் தருணமதில் உகத்துக்கு தக்க உபாயம் இனி செய்யவென்று மகத்துவநாதன் மனதில் மிக உத்தரித்து.
அதாவது 3 நேரம் கடல் தண்ணியில குளிக்கணும்.
3 நேரம்
காலை, உச்சை, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்தி, அந்தி சந்தி இல்ல குளிக்கணும்.
அந்தி பொழுது.
காலையில என்னது உகப்பாட்டு பெருக்கணும்.
ஆமா, உகப்படிப்பு உண்டு. ஆமா,
மதியம் வந்து உச்சி படிப்பு படிக்கணும்.
உச்சி படிப்பு.
சாயந்தரம் வந்து உகப்பாட்டு பறிக்கணும்.
3 நேரம் இறை,
ஒரே ஒரு நேரம் வந்துட்டு என்ன செய்யணும்னா அன்னம் குடிக்கணும்.
ஒரு நேரம் தான் சாப்பிட முடியும்.
மடல் போட்டுனாக்கி வந்துட்டு ஓலை மட்டையெல்லாம் போட்டு அதுல ஒரு சின்ன குடிசை மாதிரி வச்சு, அதாவது அவங்க வந்து சகல இன்பங்களும் சகல சௌரியங்களையும் துறந்து அவங்க வந்து உயிர் மேல ஆசை வந்து எந்த உயிர் வந்து எதிர் மேல ஆசை ஆசை.
இறைவன் பேர்ல ஆசை
அதை வந்து அதாவது ஒரு ஒரு மனுஷனுக்கு வந்து தீராத கஷ்டம் வந்துடும், உடம்பெல்லாம் புண்ணு போடுறதுலாம் வந்திருக்கும், அவன் வந்துட்டு கோயில்ல போய் படுத்திருப்பான், அது நிர்பந்தம். ஆனா இது அப்படி இல்லை, செம்மையா இருக்கக்கூடியவன் தன்னை வருத்தி அவன் என்ன செய்யறான், அங்க போய் இதை மாதிரி செய்யறான், அப்படிதானே?
இறைவன். ஆமா.
இப்போ அவருடைய டெஸ்டிங் எப்படின்னு பாப்போமா? அவரு முதல்ல அந்த என்ன தெரியுமா செஞ்சாரு, இந்த தெள்ளினம் தெரியுமா, தெள்ளினம்.
ஆமா, அது பயங்கரமா கடிக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, இதெல்லாம் வந்துட்டு ஏவி விட்டாரு. அவங்க இத என்னன்னா இவங்களுடைய மன உறுதியை சோதிக்கிறதுக்கு.
அது வந்து அப்போ அது மாடு இந்த கொஞ்சம் அங்க இடத்துலதான் அது உருவாங்கன்னு சொல்லுவாங்க.
கோழி. ஆனா அங்க வழக்கு அவங்க எதுவுமே அதை வழக்கு இல்லை,
வழக்கல்.
சரியா? ஆன புறம் அவங்க இவங்க வந்துட்டு அதெல்லாம் இது பண்ணி பண்ணி சுரஞ்சி சுரஞ்சி இடத்துல தள்ளி எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. அடுத்தது இவங்க இதுக்கும் அசையாத உடனே அவர் என்ன செஞ்சாருன்னா அடுத்தது மூட்டை இனத்தெல்லாம் அனுப்பி விட்டாரு.
அது பயங்கரமா இருக்குமா, விஷம் கடிச்சு உறிஞ்சிரும்.
ஆமா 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 ஆமா. அது வந்து இவங்க குடிக்க தண்ணியிலும் குப்பை குப்பையா கிடக்கும்
ஓஹோ, மூட்டை அதெல்லாம் சமாளிச்சிருக்காங்க அந்த மக்கள்.
மூட்டை. ஆமா, நல்லா கேட்டுக்கிடுங்க. இதெல்லாம் சமாளிச்சு அடுத்தது வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கி வந்துட்டு நண்டு அனுப்பி விட்டாரு.
நண்டு அப்பா, அது
நிறைய அதிகமான நண்டு. அது இவங்க அப்படி இருந்துட்டு சிவ சிவான்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்து மேலெல்லாம் ஏறும், கடிக்கும், இதெல்லாம் செய்யும். இதெல்லாம் வந்துட்டு அதை அடிச்சு கொல்லவும் முடியாது, தட்டி தட்டி தான் விடணும்.
பொண்ணா தவசு போச்சே.
ஆமா, அப்படி பெரிய விஷயம் இருக்கு இல்லையா, தட்டி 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 தான் விடணும். அங்க போ அங்க போன்னு தள்ளி தான் விடணும், சரியா? இதெல்லாம் வச்சு முடிஞ்சோன்னா உடம்பெல்லாம் சிறங்கு வந்து
ஓ, இதுக்கு மேல சிரங்கு. அப்பா,
இதெல்லாம் கடிக்கும் போது கடைசியில என்ன ஆச்சுன்னா சிறங்கு வந்து ஆன புறம் இவங்க அந்த தவத்தை விடல,
அந்த சொரியும் போது சிரங்குல அந்த உப்பு நீர் பட்டுன்னா நம்ம காந்தம் இருக்க முடியாது.
ரத்தம் எல்லாம் வரும்.
நானே சில கடலை குளிச்சுட்டு தவம் இருக்குன்னு சொல்லி அது எப்படி வேதனை.
அதுக்கப்புறமே கடல் குளிக்கணும். ஆமா, அப்பளோ துன்பத்துல இருக்கும்போது 6 மாசம் வந்துட்டு எங்க இருந்து செஞ்சாங்க, வாகை நல்பதியில செஞ்சாங்க.
வாவை
அப்புறம் வந்துட்டு சாமி வந்துட்டு என்ன செஞ்சாரு, கனவுல போய் சொல்லிக்கிட்டு முட்டைப்பதிக்கு திசையை சொல்லி அங்க போய் சொன்னார்.
முட்டை. அதுக்கப்புறம் இதை முடிச்சு நிறைவடைஞ்சாச்சு.
ஆமா, முட்டைப்பதிக்கு அங்க போய் என்ன பண்ணாங்க தெரியுமா, அங்க போய் நின்னுகிட்டு அவங்க வந்துட்டு ஒரு 6 வருஷம் தவம் இருந்தாங்க. நம்ம இடம் தெளிவா சொல்லு
6 ஆண்டுகள். இது புதிய செய்தி.
ஐயா, நிறைய பேர் அதுல இறந்து போனாங்க ஐயா.
இறந்துட்டாங்க 6 ஆண்டுகள்.
நிறைய நிறைய பேர் வந்துட்டு, ஆனாலும் அவங்க வந்துட்டு என்ன செய்யல, அந்த தவத்தை விடல. அதான் அதுல உள்ளது,
அந்த இறப்பு வந்த போது கூட அந்த நினைவு வந்து இறைவன் மேலே இருந்தது.
அதுலயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன செய்யறாரு, வீட்டு போங்கன்னு சொன்ன அப்புறம் போகல.
இறை நாட்டத்திலிருந்து அவங்களுக்கு பிரிச்சு போக முடியல.
அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் வந்து உணவுக்கு வந்து தர்மம் எடுத்து தான் சாப்பிடணும்,
ஆமா, வீடு தோறும் போய்
போய் எடுத்து தான் சாப்பிடணும். அப்ப வந்துட்டு அந்த படியை கூட தர்மத்து அளவை கூட இவர் குறைச்சார்.
குறைச்ச பிறகு கூட இவங்க இதான பொண்ணா என்ன செய்றாங்க, இனி ஐயாட்ட சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு தென் தாமரை குளத்துல வந்து சொல்றாங்க. சொன்னோடனே நீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொன்னோடனே ஐயாவுக்கு மனசு தாங்கல, இவ்வளவு பட்டுட்டாங்களான்னு சொல்லிட்டு பழையபடி அவங்கள முட்டைப்பதிக்கு வர சொல்லி என்ன செஞ்சாரு, இவரு வந்து ஒவ்வொரு இடமா போய் பிச்சை எடுத்து இவர் வந்து கோட்டை கணக்கா நெல் வச்சு காய்கறி எல்லாம் வச்சு இவங்களுக்கு விருந்து கொடுத்தாரு. அதுதான் முட்டைப்பதியோட சிறப்பு.
இந்த செய்தி இறைவன் வந்து மக்களுக்காக சேமிச்ச செய்தி முதல் முதல்ல நான் இப்பதான் அத
முட்டைப்பதிக்கு சிறப்பே அதான் ஐயா.
இறைவன் மக்களுக்காக அதை செய்து கொடுத்திருக்கார்.
ஆமா, ஏட்டுல இருக்கிறத படிச்சிருவோமா அன்பரே?
படிச்சிருவோம்.
இந்த 493 இதுல வந்துட்டு இப்ப நான் சொன்னோம் இல்லையா, இதுல வந்துட்டு vaikundar என்ன நினைக்கிறாருங்கிறத நம்ம ஏடு முட்டைப்பதியில வச்சு என்ன செஞ்சாங்கிறத நம்ம ஏடு சொல்றதை பாத்துருவோமா?
3 பார்த்துருவோம். இவருக்கு நல்ல இயல்பு செய்ய வேணும் என்று உகமதிலே எம்பெருமாள் ஒரு சொரூபம் கொண்டனரே.
அதாவது இந்த தவம் இருந்தாங்க இல்லையா பண்டாரங்கள், பண்டாரங்கள்னாகி வந்துட்டு எதுவுமே எதிர்பார்க்காம, அதாவது சாணார்கள் எப்படி உருவானார்கள் என்பதற்கு இந்த ஒரு தவ நிலையே காரணம்.
ஆமா, இவ்வளவு அற்புதமா செஞ்சிருக்காங்க.
புரிஞ்ச? ஆமா, இந்த மாதிரிதான் இதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்தவங்க வந்துகிட்டு என்ன செஞ்சாங்க, இறைவனை நினைச்சு சாணார்களாட்டு அதாவது சிவலோகத்தவர்களாக ஆனார்.
ஓகே, அந்த
அந்த சிவலோகத்தவர் தான் சாணார் என்று பெயரிடப்பட்டது. அடுத்த லைன் வாங்க.
தவத்துக்கு போன தன் மக்களுக்காக இறப்ப வடிவாய் எடுத்தாரே எம்பெருமாள் vaikundar.
vaikundar.
பரமன் வடிவாய் பாரிலே தான் இறந்து கொண்டு மிக கோட்டை கணக்காய் குவித்தார்கள் நல்லதுகான்.
எங்க வச்சு நடக்குது இது?
முட்டப்பதி.
முட்டைப்பதியில வச்சு நடக்குது.
கோட்டை கணக்காய் குவித்தார்கள் நல்லது தான். சாட்டமுடன் காய்கனிகள் சகல வகைத்தான் எடுத்தார். பிச்சை எடுத்து பிரியமுடன் நெல் வாங்கி கச்சையுடன் காய் கனி இலை வாங்கி கோட்டை கணக்காய் கொடுத்தார்கள் நெல்லை எல்லாம். நாட்டை அரசாளும் நாராயண பெருமாளும் நன்றான சான்றோரை நலமாக தான் அழைத்து.
அவர் கூப்பிடுறாரு, எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு இவங்களுக்கு வந்துட்டு, அதாவது இவங்க பசி பட்டினின்னு ரொம்ப சிரமப்பட்டாங்கல்ல, அவங்களும் வந்து மனமும் வயிறும் குளிர வைக்கிறதுக்காக வேண்டி அவர் இந்த இதை செய்யறாரு.
நன்றான சான்றோரை நலமாக தான் அழைத்து இன்னா இருக்கும் நெல்லை இப்போ அவித்துடைத்து அன்னமது ஆக்கி அழகாய் கறி சமைத்து என்று உரைத்தார் எம்பெருமாள் நாரணரும். அன்று மக்களெல்லாம் அவித்து உடைத்து சமைத்து வைத்தார்.
எங்க வச்சு? முட்டைப்பதியில வச்சு.
முட்டப்பதி. நன்று நன்றென்று நாரண பெருமாளும் மக்களான துவையல் மனுக்கள் தனை வருத்தி தெற்கே முகமாய் வைத்து தலைவாழை இலை போட்டு.
யார் செய்யறா?
இது vaikundar ஐயா, நம்ம பண்டார சாணார்களுக்கு.
vaikundar செய்யறாரு. யாருக்கு செய்யறாரு? பண்டாரத்துக்கு செய்யறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது அவரே இறங்கி வந்து இந்த பண்டாரத்தை மதிச்சு செய்யறாரு.
இவ்வளவு அற்புதமான
ஏன்னா இவங்களுடைய தவத்தோடைய தன்மை அப்படி. அதாவது விட, அதாவது என்னன்னா உடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி.
இறைவனை தவிர எந்த இதுக்கும் அசையவே இல்லை.
அதனால அவரே வந்துட்டு இவங்களுக்கு வந்து என்ன செய்ய விருந்து கொடுக்குறாரு.
உகப்பாட்டை ஓத வைத்து உகந்த காய்கறி வழங்க, தகமான சான்றோருக்கு அன்னம் அது வழங்க, பழங்களுடன் பாயசம் அப்பளமும் வழங்க.
அதாவது அந்த அன்னம் குடிக்க முன்ன என்ன சொல்றாருன்னா உகப்பாட்டை ஓதுங்கன்னு சொல்றாரு.
அது
அதுக்கு ஒரு என்னெல்லாம் கொடுக்குறாரு என்னத்தோட சொல்லுங்க.
தகமான சான்றோருக்கு அன்னமது வழங்க, பழங்களுடன் பாயசம் அப்பளம் வழங்க, வழங்கி இலை மேலே வைத்தாரே சக்கரமும்.
பாயசம் அப்பளம் கொடுக்குறாரு, காசு கொடுக்குறாருயா.
பைசா கொடுத்திருக்காரு,
ஆமா, பைசா எல்லாமே வச்சுட்டு அது கூட என்ன வைக்கிறாரு, காசை கொடுக்குறாரு.
காசு.
அடுத்தது வாங்க.
உகப்பாட்டை நிறுத்தி உண்ணும் என்றார் நாரணரும். அப்படியே உண்டு அவர்கள் வருகையிலே.
அதாவது அவங்களுக்கு உகப்பாட்டை ஓதுன பின்பு அவங்க என்ன செய்யணும், அன்னம் குடிக்கணும்.
செப்படிநாதன் சீலையும் துணியும் கொடுத்தார்.
ஆடை கொடுத்துருங்கோ, அம்பல் ஆசாரம் செஞ்சிருங்க. அதாவது உணமும் கொடுத்துட்டு என்ன கொடுக்குறாங்க, அது யாருக்கு கொடுக்கணும்னாக்கி உண்மையான பண்டாரத்துக்கு செய்யணும்.
காசு கொடுத்திருக்காரு அவங்களுக்கு.
இப்போ எல்லாம் இப்ப ஹைடெக் பண்டாரம் ஆயிட்டாங்க. அப்படி ஒரு ஸ்கார்பியோல வருவாங்க, இனோவால வருவாங்க, அப்படி கசங்காத துணியை போடுவாங்க, அப்படி ருத்ராட்சத்தை போடுவாங்க. அதுவல்ல. சரியா? அடுத்தது வாங்க.
முப்படி சான்றோருக்கு முதன்மையுடன் உரைத்தார். இப்படியே துவையல்காரருக்கு என்னாலும் நீங்களும் தான் அன்னமது கொடுத்து ஆடையது கொடுங்கள், எண்ணெயும் கொடுங்கள் என்று மிக உரைக்க,
அதாவது தவத்துல இருக்கக்கூடிய பண்டாரத்துக்கு நீங்க வந்து சேலை கொடுக்கணும், துணி கொடுக்கணும், வேற எண்ணெய் கொடுக்கணும், உணவெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிவுரை கொடுக்குறார். சரியா? ஒரு மெசேஜ். அடுத்தது வாங்க.
எண்ணெயும் கொடுங்கள் என்று மிக உரைக்க, ஆண்டார் உரைத்தபடி அன்னமது கொடுத்தார். நாலு திசையதிலும் நடந்து பிச்சை குடித்தார். பாலு பவுசோடு பவித்து இருந்தாராம்.
அவங்க அந்த துவையல் பண்டாரங்கள்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, நாலா நாலா பக்கங்கள்லாம் போய் வந்துட்டு என்னது பிச்சை எடுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறாங்க.
பால் பவுசு பிச்சை எடுத்து. இப்படியே சான்றோர் இனத்தில் உள்ள பேரெல்லாம் அப்படியே பிச்சையிட்டு அன்பாய் மகிழ்ந்திருந்தார்.
அதாவது சான்றோர் இனத்துல உள்ளவங்களும் பிச்சை கொடுக்குறாங்க. அதாவது நீங்க வந்து ஒரு பிச்சை எடுக்க போறதுன்னா நம்முடைய அகங்காரம் ஆணவத்தை எல்லாமே அது கொன்னுரும்.
நாலு பேர்ட்ட பிச்சை
நான்ங்கிறது வந்து அப்படியே அடிச்சுப்பட்டு போகும். நான் ஒண்ணும் கிடையாது.
இப்போ நான்கிற அடையாளம் நீ இப்போ நடப்புல பாத்தீங்கன்னா நான் ஒரு ஆபீசர் அப்படிங்கிறது நான் போய் இருந்துரும், நான் ஒரு பாட்டுக்காரன் அப்படிங்கிறது போய் இருந்துரும்.
இந்த நான்ங்கிறத தூக்கி போடதான்
அது தூக்கி தூர போட்டாதான் பிச்சை எடுக்க முடியும். அதாவது நீங்க ஸ்கார்பியோல போய் சுரக்கோட போட்டுட்டு போய் கேட்கறது கிடையாது. அதுக்கு இல்ல, நீங்க நடந்து தன் அடையாளத்தை மறந்து அதுக்கப்புறம் போய் நிக்கணும். ஐயா அவன் வந்துட்டு அக்செப்ட் பண்ண மாட்டான். ஆனாலும் நம்ம வந்து என்ன செய்யணும், கடந்து போகணும்,
பொறுமையா இறைவன் நினைச்சு இகாபரா தச்சுன்னு வாழணும்.
கடந்து போகணும். அதுதான் உண்மையான என்னது.
இந்த பண்டாரம் பாங்கான துவையல் பண்டாரங்கள் எல்லாம் பூங்காரமாக பிச்சை அமுதுண்டிருக்க இந்தபடியே இவர் வாழும் நாளையிலே சொந்த திருமால் சுவாமி உரைத்தபடி.
வாங்க, இங்கே சுவாமி தான் வருது, கடவுள்.
சுவாமி கடவுள்
சரியா, நல்லா கவனிச்சுக்கணும் இந்த வார்த்தை. நானும் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். நிறைய இடத்துல சுவாமிங்கிற வார்த்தை அகிலத்திரட்டுல வருது. அதுக்கு இறைவன் பொருள்.
இறைவன் சொந்த திருமால் சுவாமி உரைத்தபடி ஆண்டு ஆறாக அதிக தவமதுதான் கூண்டாய் முடித்து குருநாத கண்மணியும்.
எத்தனை ஆண்டு முடிக்கிறாங்க?
6 ஆண்டு. இதே ஒரு புதிய செய்தி, வேற அந்த ஏடுகள் அப்படி இல்லை. 6 ஆண்டுகள் முட்டப்பதியில இப்படி தவம் இருந்த செய்தி.
ஆமா ஐயா, மரணித்தோர் பலர். இப்போ இருக்கல முட்டப்பதி, இந்த மூலஸ்தானத்துலதான் அவங்க வந்து விளக்கு ஏத்தி வச்சு சாமி கும்பிட்ட இடம்.
ஆமா
அந்த முட்டப்பதிக்கு ஒரு கடலுக்கு போய் நம்ம புனித நீராடுவோம் தெரியுமா?
ஆமா,
அந்த இடம் வழியா தான் அவர் வந்து கடலுக்குள்ளுக்கு போன இடம்.
அதுக்கு உள்ளாடிதான் கடலுக்கு போன இடம்.
அதுல ஒரு சின்ன ஒரு கோயில் இருக்கு, சூப்பரா இருக்கும்.
ஆமா ஆமா, அந்த கடற்கரை அந்த இடத்துல ஒரு லயமே பயங்கரமா இருக்கும். காற்றும்
அங்குள்ள நாம ரொம்ப ஸ்பெஷல் ஐயா. அதாவது பிறந்த குழந்தை கூட வந்து என்ன செய்ய வாயில போட்டு அப்படியே போயிடும்.
பஸ்பம் மாதிரி இருக்கும். அது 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 ரொம்ப அழகா அற்புதமா மென்மையா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். வாங்க,
இனி நாமல் செய்யும் இயல்பன என்று சொல்லி மனித அவதாரன் மனதில் நினைக்கையிலே.
இந்த அவதாரம் எப்படிப்பட்ட அவதாரம்?
மனித அவதாரம். அவரும் மக்களோடு மக்களாக இந்த தவமும் இருந்திருக்காரு, மக்களும் தவம் இருக்க உதவி செய்திருக்காரு, மக்களுக்கு தவம் இருக்க உதவி இருக்காரு. இப்படி எல்லாம்.
அதாவது சிலர் சொல்லுவாங்க இல்ல, ஒரு காட்சியை காட்டிட்டு போனாரு, அப்படி கிடையாது. இந்த அவதாரம் மனித அவதாரம்.